ஒரு பிக்காளி பையன் அவனை போய் ஒரு அவனை போய்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய வார்த்தையை இவர்கள் ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றி தற்பொழுது திமுகவினர் பதிவிடும் இந்த செய்தி சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. அதாவது தலைவரை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்தித்துள்ளார் என்று தலைவரின் அண்ணன் மகன் பேசிய இந்த ஒரு காணொலிக்கு பதில் தெரிவித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவன் ஒரு பிக்காளி பையன் என்ற ஒரு வார்த்தையை இவர் பேசியுள்ளார். அதற்கு மாறாக தற்பொழுது திமுகவினர் அந்த வார்த்தையை அவர்கள் மியூட் செய்துவிட்டு கெட்ட வார்த்தை போல சித்தரித்து இந்த வீடியோவை அவர்கள் வெளியிட்டுள்ளனர். இது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்ற முழு முனைப்போடு திமுகவினர் செயல்பட்டு வருவதாக நாம் கண்முன்னே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில் தற்பொழுது இந்த வீடியோவை அப்படியே அவர்கள் மாற்றி இது போல செய்திருக்கிறார்கள். இது தற்பொழுது மிக வேகமாக பரவி வருகிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழக மக்களுக்காக எவ்வளவு வேலைகளை செய்கிறார், எவ்வளவு பாடுபடுகிறார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். ஆனால் தற்பொழுது திமுகவினர் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற முழு நோக்கோடு செயல்பட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியினர் செய்தியை யாருமே போடக்கூடாது என்றும் திமுகவினர் செயல்படுவதாகவும் அவ்வப்பொழுது குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகிறது. தற்பொழுது இந்த வீடியோவையும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திமுகவினர் போட்டது தற்பொழுது மிக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.